ஹாய் வணக்கம். எனக்கு விஜய் டைரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொம்பில்லாத மோட்டி மாடு, அதுவும் பிறவிலே கொம்பு இல்லாத ஒரு அழகான மோட்டி மாடு, அதுவும் ஒரு சூப்பரான மாடு, ஜெய்ஜாண்டிக்கான மாடு, நல்ல ஹைட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஆள் உயரத்தில், அதுவும் அழகான 4 பல்லோடு இருக்கக்கூடிய தலையீத்து கிடேரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம விற்பனை பண்ணியிருந்தோம். மாட்டை பொறுத்தவரையில் கருப்பு வெள்ளை நிறம் இருக்கிறதால நீங்கள் ஹெச்எஃப்னு எல்லோரும் நினைப்பீங்க. மாட்டை பொறுத்தவரையில் ஜெர்சி தான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40% சேர்ந்துருக்கும். ஹெச்எஃப் ஒரு 60% சேர்ந்துருக்கும். ரெண்டு மாடு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கலப்பின மாடு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பால் டிகிரி வரும். வெயில் எல்லாமே நல்லா தாங்கும். 4 காம்புக்கான இடைவெளிகள் அவ்வளோ ஒரு அருமையாக நல்லா கருங்காம்போடு இருக்குது. நல்லா உயரங்கள் இருக்கிறதால அடுத்தடுத்த ஈத்துகள் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய மாடாக வரும். சாப்பாடு முறைகள் உணவு பழக்கத்துக்கு நல்ல தெளிவான மாடு. கிட்டத்தட்ட நம்ம பண்ணை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரை மாடு பார்க்கலாம். எங்கெங்கெல்லாம் மாடு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் மற்றும் மார்த்தாண்டம், அப்புறம் தென்காசி மாவட்டங்களுக்கு மட்டும்தான் பெரும்பாலும் மாடுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மற்ற மாவட்டத்துகளுக்கு நம்ம ரொம்ப மாடுகள் கொடுக்கறதில்ல. இந்த 4-5 மாவட்டங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறோம்.